எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் தெய்வம் அவர்கள் வந்து நமக்கு நான்கு வேதங்கள் இறக்கி அருளியிருக்காங்க. இந்த நான்கு வேதங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் தெய்வம் அவர்கள் அவர்களுடைய நேரடி திருப்பார்வை கொண்டு அதை பரிசீலனை செய்து என்னெல்லாம் இதில் வச்சுக்கலாம், என்னெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு அதை வந்து தொகுத்து நமக்கு இறக்கி அருளியிருக்கிறதா இந்த நான்கு வேதங்களாக இருக்குது. நம்முடைய வேதங்கள்லேயே அந்த நான்கு வேதங்களில் இறுதியாக இறக்கப்பட்ட வேதம் வந்து திருமெய்ஞான குரல். அதில் கடைசி திருவாக்கியம் பதிமறைவு அப்படின்னு இருக்கும். அந்த ப திருவாக்கியம் இறக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. அதன் பிறகு நம் தெய்வம் அவர்கள் பெருந்தவத்திற்கு சென்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அந்த ஐந்து வருடங்களும் நம் தெய்வம் அவர்கள் பலவிதமான திருவாக்கியங்களை இறக்கி அருளியிருக்காங்க. எந்த வயதில்? அவர்களுடைய நூற்றி பத்து வயதிற்கு மேல். எத்தனை பேர்கிட்ட பேசியிருக்கிறாங்க, எத்தனை விதமாக பேசியிருக்கிறாங்க. நூற்றி பத்து வயதிற்கு மேலே எத்தனை விதமாக, அதாவது பத்திரிகையாளர்கள் வந்தால் அவங்கக்கிட்ட ஒரு விதமாக, ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்தால் அவருக்கு தகுந்த மாதிரி, கலெக்டர் வர்றாங்க, பலவிதமான மக்கள் வர்றாங்க, பலவிதமான கேள்விகளை கேட்குறாங்க. அதற்கெல்லாம் நம் தெய்வம் அவர்கள் அவர்களுடைய அந்த பழுத்த பழமான பிறகு கூட அவர்கள் அத்தனை பேருக்கும் அதற்கு பதில் சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் தொகுத்து வெளியிடப்பட்டிருக்கிறது தான் வான்மதி குரல். இப்போ நம்ம இந்த நான்கு வேதங்களும் தெய்வம் நமக்காக இறக்குனது. ஆனால் அதன் பிறகு வந்த நூல்கள் எல்லாமே அவர்களுடைய பிள்ளைகள் எங்கள் தெய்வம் இப்படி இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு சாட்சியாக வெளியிடப்பட்டிருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம். இஸ்லாமிய சமுதாயத்தில் ரெண்டு விதமான நூல்கள் இருக்கும். ஒன்று திருக்குரான் இருக்கும், இன்னொன்று ஹதீஸ் அப்படின்னு இருக்குது. அதாவது திருக்குரான் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நபிகள் நாயகம் அவர்கள் அவங்க அந்த குகையில் போய் அமர்றாங்க, தவத்தில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வகி இறங்குது, இறைவனிடமிருந்து அந்த திருக்குரான் இறங்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அவங்களுக்கு எழுத தெரியாது. உடனே என்ன பண்ணுறாங்க, அவங்க இறைவன்கிட்ட இருந்து வந்த அந்த வாக்குகளை வந்து இங்கே எழுத படிக்க தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட சொல்கிறாங்க. அவர் அதை எழுதி வைக்கிறார். அடுத்த நாள் போகிறாங்க, தவத்தில் இருக்காங்க, வர்றாங்க, அவர் இல்லை இன்னொருத்தர் இருக்கார், அவருக்கு எழுத படிக்க தெரியுது, அவர்கிட்ட சொல்கிறாங்க, அவர் எழுதி வச்சுக்கிறார். இப்படி பல பேர்கள்ட்ட வந்து நபிகள் நாயகம் சொல்கிறாங்க. சொல்லி சொல்லி பலரும் அதை எழுதி வச்சிருக்கிறாங்க. திருக்குரான் இறைவன்கிட்ட இருந்து இறங்குனது. அதை எல்லாத்தையும் தொகுத்து வெளியிடப்பட்டது தான் திருக்குரான் அப்படிங்கிறது. இது ஒன்று. இன்னொன்று ஹதீஸுகள். ஹதீஸுகள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நபிகள் நாயகம் எப்படி வாழ்ந்தாங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க எப்படி அணுகுனாங்க, மற்றவங்கக்கிட்ட அவங்க எப்படி அன்பு செலுத்தினாங்க, இப்படி அவர்களுடைய வாழ்க்கை முழுவதையும் தொகுத்து அவர்கள் கூடவே இருந்திருப்பாங்கல்ல, அவருடைய மனைவி, அவர்களுக்கு தெரிந்தவர்கள், அவருடைய நண்பர்கள், அருகாமையில் இருந்தவர்கள்லாம் நாங்கள் நாயகத்தை பார்த்தோம், அவங்க இந்த தன்மையில் இருந்தாங்க, எல்லார்ட்டையும் இவ்வளோ அன்பானவர்களாக இருந்தாங்க, இப் இந்த விஷயத்தை அவங்க இப்படி அணுகுனாங்க, ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு கஷ்டம்னா அவங்க இந்த வகையில் ஆறுதல் சொன்னாங்க, இப்படி அவங்க என்னெல்லாம் செஞ்சாங்க அப்படிங்கிறத தொகுக்கப்பட்டது தான் ஹதீஸுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ திருக்குரானும் முக்கியமானதாக தான் இருக்குது, ஹதீஸுகளும் முக்கியமானதாக தான் இருக்குது. இப்படி இரண்டுமாக கலந்து தான் அந்த மதம் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதே போல் நமக்கு தெய்வம் என்ன குறிப்பிட்டு காட்டினாங்க, நமக்கு தெய்வம் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா இந்த நான்கு வேதங்களையும் நாம் படிக்கணும். நம்ம தெய்வம் எப்படி இருந்தாங்க, அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க ஒவ்வொரு விஷயத்தை எப்படி அணுகுனாங்க, அவங்க பல்லாயிரக்கணக்கான மக்களை எப்படி சேர்த்தாங்க, ஒவ்வொரு மக்களுக்கும் ஒரு திருவிளையாடல் நிகழ்த்தினாங்க, ஒவ்வொரு அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ நடந்துச்சு, எவ்வளோ பாடு நடந்துச்சு, அது எல்லாத்தையும், அதாவது சமீபத்தில் வந்த ஜீவன் முத்தர்கள் சுயசரிதம் வரை மரணமிலா பெருவாழ்வாக இருக்கட்டும், அல்லது தவ விளைவு நிஜ நிகழ்வுகளாக இருக்கட்டும், தடம் சுவடுகளாக இருக்கட்டும், அல்லது வேற திருமெய்ஞான அருளமுதம், தில்லையமுதம், தேவாமிர்தம், அல்லது பல விதமான அனந்தர்களின் டைரி குறிப்பில் இருந்து அப்படின்னு போடுறாங்க. இப்படி எந்தவித வாக்கியங்களாக இருந்தாலும் நம் தெய்வமுறைகளை மேன்மைப்படுத்தக்கூடியதாக இருந்துச்சுன்னா அதை கண்டிப்பாக நம்ம ஏற்றுக்கணும். அந்த வாக்கியம் எதை நோக்கி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். அதாவது உதாரணத்துக்கு ஒன்று எடுத்துக்கோமே. இப்போ நம்முடைய மெய்வழியில் மாமிசம் சாப்பிடக்கூடாது, இது தெய்வ சட்டம். இப்போ நமக்கு அடுத்த தலைமுறையில் ஒரு குழந்தை வருது, அது வெளி உலகத்தில் போய் புழங்குது. அப்போ அங்கே எல்லோரும் மாமிசம் சாப்பிட்றாங்க. இதை மெய்வழியை சேர்ந்த பெற்றோர் என்ன பண்ணுறாங்க, நீ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அந்த புள்ள வருது, வந்து அந்த குழந்தை கேட்குது பெற்றவங்கக்கிட்ட, எதனால நான் மாமிசம் சாப்பிடக்கூடாது அப்படின்னா தெய்வ உத்தரவு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரி, வேதத்தில் எடுத்து காட்டுங்க, எங்கள் தெய்வம் வந்து குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டால், நம்முடைய நான்கு வேதங்களில், நம் தெய்வம் அவர்கள் நமக்கு இறக்கி அருளிய நான்கு வேதங்களில் எந்த இடத்துலையுமே மாமிசம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற வாசகம் வரவே இல்லை. மாறாக திருமெய்ஞான குரலில் சைவம்ங்கிற தலைப்பில் இருக்கிற திருவாக்கியத்தில் தெய்வம் என்ன குறிப்பிட்டு காட்டுறாங்கன்னா, கோழியும் ஆடுமாய் தின்றால் என்ன, பருப்பும் நெய்யுமாய் தின்றால் என்ன, மாமிச இச்சை மரணம், உன் தேகமாகிய நாற்ற மாமிசத்தின் மேல் நீ வைக்கிற இச்சைதான் மரணமே தவிர கோழியோ ஆடோ தின்பதால் உன்னிடம் இருக்கும் சைவம் உன்னை விட்டு போவதில்லைன்னு தெள்ள தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ அந்த குழந்தை இதை பார்த்துட்டு கறி சாப்பிட்றது ஒன்றும் தப்பு இல்லையேன்னு தானே தெய்வம் எழுதியிருக்காங்கன்னு கேட்டால், நீங்கள் நாலு வேதத்திலிருந்து எடுத்து காட்டவே முடியாது மாமிசம் சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்கு. ஆனால் தெய்வம் அவர்களின் உத்தரவு எப்போ? அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் தான் கறி சாப்பிடக்கூடாதுங்கிற உத்தரவு வருது. தெய்வம் அவர்கள் கடைசியாக அந்த நான்காவது வேதம் இறக்கி அருளியது எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில். அதன் பிறகு தான் பலவிதமான உத்தரவுகளை தெய்வம் பிறப்பிக்கிறாங்க.
அதில் ஒரு உத்தரவு தான் மாமிசம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது. அது அந்த வாக்கியம் எங்கே இருக்குது? மாமிசம் சாப்பிடுபவன் மிலேச்சன், அவனை இந்த சபையிலிருந்து விலக்கியே வைக்கிறோம், அவனை எக்காலத்திலும் எம்முடைய எண்ணமாகிய கை தீண்டவே தீண்டாதுங்கிற திருவாக்கியம் வான்மதி குரலில் தான் இருக்குது. அப்போ அந்த குழந்தைக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? இங்கே பாரு, இந்த வருடம் இந்த ஆண்டு இத்தனாம் தேதி இந்த இடத்துல தெய்வம் அவர்கள் வந்து கறி சாப்பிடக்கூடாதுன்னு நமக்கு உத்தரவு கொடுத்துருக்காங்கன்ட்டு எது சொல்லுது? வான்மதி குரல் சொல்லுது. அது இல்லாமல் அந்த வான்மதி குரலில் பலவிதமான வாக்கியங்கள் இருக்குது. படித்தோம்னா நம்ம சிலிர்த்துருவோம் அப்படியே. அதே மாதிரி எல்லாத்துலேயும் தான் ஜீவன் முத்தர்கள் சுயசரிதெல்லாம் படித்தோம்னா அதில் அவ்வளவு அனந்தர்கள் அவ்வளோ விதமான விஷயங்கள் எழுதியிருக்காங்க. தெய்வம் அவர்களுக்கும் அவங்களுக்கும் நடந்ததை எழுதும்பொழுது தெய்வம் அவர்கள் ஒவ்வொரு அனந்தருக்கு தக்கபடி இறங்கி வந்து அவங்க எப்படியெல்லாம் அவங்க திருவிளையாடல் நிகழ்த்தியிருக்காங்க அப்படிங்க நம்ம படிக்கும்பொழுது தான் தெரியுது. மரணமில்லா பெருவாழ்வு எடுத்து படித்தோம்னா தான் தெரியுது. ஒவ்வொரு அனந்தருக்கும் ஒவ்வொரு அனந்தகியும் சேர்க்கறதுக்கு தெய்வம் என்ன பாடுபட்டாங்க. அப்போ நம்ம என்ன நினைக்கணும் அப்படின்னா, இந்த நான்கு வேதங்களும் நான் என்னை கடை தேற்றுவதற்காக இறைவன் அருளியது. அதன் பிறகு வந்த எல்லா வேதங்களும் இறைவனை நான் உணர்வதற்காக இறக்கி வைக்கப்பட்டது. அந்த வான்மதி குரலில் ஒரு திருவாக்கியம் இருக்கும். ஒரு ஒருத்தர் வர்றாரு, வந்து தெய்வத்திட்ட கேள்வி கேட்குறார். அவர் ஒரு அரசு அதிகாரி. அவர் வந்து கேட்குறாரு, இங்கே பார்த்தா உங்கள் சபையில் எல்லாம் படித்த பிள்ளைங்களா தெரியுறாங்க, இவ்வளோ பேரை இங்கே வந்து இந்த காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து வச்சு நீங்கள் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே, இதன் மூலமாக நீங்கள் சாதித்தது என்ன அப்படின்னு கேட்குறாரு. யாரோ ஒரு அரசு அதிகாரி தெய்வத்திட்ட. தெய்வத்துக்கு அப்புறம் நூற்றி பத்து வயதிற்கு மேலே பழுத்த பழம், எவ்வளோ நம்பிக்கையாக சொல்கிறாங்க பாருங்க. நான் என்ன சாதிச்சேன்னு கேட்குறீங்களா? இந்த சபையில் உங்கள் முன்னாடி உட்காந்துருக்கு பாருங்கள் இவ்வளோ பிள்ளைங்க, இந்த பிள்ளைங்களில் அடுத்த வேளை உணவுக்கே கஷ்டப்படக்கூடிய ஒரு பிள்ளைய நீங்கள் கூப்பிட்டுக்கோங்க. என்னோடய பிள்ளைய கூட்டிகிட்டு போய் தனியாக கூப்பிட்டுட்டு போய் ஒரு இடத்துல வச்சு, இந்த மாதிரி உங்களுக்கு நான் ஆயிரம் ரூபா தர்றேன், யாருக்கிட்டையும் நான் சொல்ல மாட்டேன், ஒரே ஒரு பீடி குடிங்க அப்படின்னு சொல்லுங்கள். என் புள்ள நான் என் தெய்வத்துக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்குறேன், எந்த விதமான பஞ்சமா பாதகங்களோ புகைப்பிடிப்பதோ மது அருந்துவதோ நான் எக்காலத்தில் செய்ய மாட்டேன்னு என் தெய்வத்துக்கு நான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்குறேன். நான் சாப்பிடாமலே கிடந்து வறுமையிலே போனாலும் போனே தவிர என்னுடைய தெய்வத்துக்கு எதிராக நான் இந்த விஷயத்தை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய திட சித்தமுள்ள பிள்ளைகளை நாம் உருவாக்கி வைத்திருக்கிறோம். அதுதான் நாம் செய்த சாதனை அப்படின்னு வான்மதி குரல் தெய்வம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுறாங்க. இந்த திருவாக்கியம் படித்ததுக்கப்புறம் நம்ம தெய்வம் நம்ம மேலே வச்சிருக்கிற அந்த நம்பிக்கையுடைய தீவிரம் என்ன, என் புள்ள காசே இல்லாமல் இருந்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி, என்னுடைய உத்தரவுக்கு மீறி ஒரே ஒரு பீடி கூட குடிக்காதுன்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. இதை படிக்கும்போது நமக்கு அப்படியே தெய்வத்து மேலே நமக்கு அப்படியே ஒரு பற்று வரும். இவ்வளோ நம்புறீங்களா எங்களை, நாங்கள் இவ்வளோ நல்லவர்களாக இருக்க வேண்டியவர்களா, நீங்கள் இவ்வளோ எங்களை நம்புறீங்களான்னு ஒரு நமக்கு ஒரு அதீதமான பிடிப்பு வரும். அது மாதிரி பல நூற்றுக்கணக்கான வாக்கியங்கள் இருக்குது. அப்போ நம்ம எல்லாத்தையும் படிக்கணும். அதே போல் வான்மதி குரல்லையாக இருக்கட்டும், அதன் பிறகு வெளியாகிய நூல்கள்லையாக இருக்கட்டும், முக்கியமான ஒரு விஷயம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இப்போ ஒரு பாடல் படிக்கப்படுது சபையில் அப்படின்னா தெய்வம் அவர்கள் அந்த பாடலை நிறுத்திட்டு அந்த பாடலுக்கான விளக்கத்தை சபையில் அருள்றாங்க. அதை தொகுத்து தான் இதை போட்டிருக்கிறாங்க. அப்போ அந்த சபையில் அவங்க தெய்வம் அவர்கள் விளக்குறாங்க அப்படின்னா நம்ம அதை படித்து தெரிஞ்சுக்கும் பொழுது, ஓஹோ, தெய்வம் அவர்களின் திருவுள்ளம் இந்த பாடலை இந்த நோக்கமாக அருளியிருக்காங்க, எழுதியிருக்காங்க, நம்ம அப்போ இதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓ, இந்த பாடலுக்கான விளக்கம் இதுதாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோன்னா எதில் தெரிஞ்சுக்கலாம்? வான்மதி குரலும் அதற்கு பிந்தைய நூல்களில் தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இன்னொன்று வேணால் நம்ம செய்யலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த நான்கு வேதங்கள் தெய்வம் அவர்கள் அவர்களே தொகுத்து இறக்கி அருளியிருக்காங்க. நம்ம என்ன செய்யலாம், இந்த நான்கு வேதங்களையும் முதல்ல தரவாக படிக்கணும். தரவாக படித்து ஒரு புரிதலுக்கு வரணும். தெய்வம் நமக்கு அதில் என்ன குறிப்பிட்டு காட்டுறாங்க திருவருட்குறளில்? உன் எண்ணத்தில் நின்று நாம் உபதேசிப்போம், உன்னுடைய அறிவில் நின்று நாம் உபதேசிப்போம்னு சொல்கிறாங்க. எதிர்முகத்தில் மட்டும் இல்லை, அவர்கள் அறிவில் நின்று உபதேசிப்பவர்களாக இருக்கிறார்கள், நம்முடைய எண்ணத்தில் நின்று உபதேசிப்பவர்களாக இருக்காங்க நம்ம தெய்வம்னு வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. அப்போ இந்த நாலு வேதத்தையும் முதல்ல நம்ம தரவை படிக்கணும். படித்தோம்னா தான் நமக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். சரி, நம் தெய்வம் அவர்களின் திருவுள்ளம் இதை நமக்கு சொல்ல முற்பட்டிருக்கு, அருள முற்பட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்குவோம். அதன் பிறகு இந்த நான்கு வேதங்களில் தெய்வம் ஒன்று குறிப்பிட்டிருக்காங்க, ஒரு கருத்தை ஒரு விஷயத்தை பற்றி ஒரு மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் அதற்கு பிறகு வெளியிடப்பட்ட நூல்களில் வேறு மாதிரி இருக்குன்னா நம்ம இந்த நாலு வேதத்தில் இருக்கிறத எடுத்துக்கலாம். ஏன்னா இது தெய்வம் அவர்கள் நேரடியாக இருக்கிறது. அப்போ இதில் வந்து கருத்தில் முரண் இருக்கும் பொழுது நம்ம இதை தவிர்த்துட்டு இதை எடுத்துக்கலாமே தவிர தெய்வம் அவர்களின் புகழை பாடக்கூடிய எதுவாக இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கணும். தெய்வம் எவ்வளோ கதை சொல்லியிருக்காங்க, எவ்வளோ அறிவுக்கு பொருத்தமான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, எத்தனையோ விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுக்கு அப்புறம் சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே அதற்கு பிந்தைய இறக்கப்பட்ட நூல்களில் தான் இருக்குது. அதனால அதை வந்து நாம் இறைவனின் வேதமாக அந்த நான்கையும் எடுத்துக்கிறோம். அதன் பிறகு வெளியிடப்பட்ட எல்லா நூல்களையும் இறைவனை போற்றி புகழக்கூடிய வேதமாக நாம் எடுத்துக்கொண்டு இந்த மெய்வழியில் பயணிக்கலாம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.